வணக்கம் மக்களே. இப்போ நம்ம ஒரு பிரம்மாண்டமான சைட் பார்க்க போகிறோம். அது எங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இல்லை, நம்ம சென்னை லிமிட்டில் இருக்கிற இப்போ வளர்ந்துன்னு வர பெரிய நகரமான வேப்பம்பட்டு தான். இந்த வேப்பம்பட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோட்டில் ஏற்கனவே வந்து நம்ம ஒரு சைட், அழகான சைட் ஒன்று கொடுத்துருக்கோம். நம்ம ஏற்கனவே போட்ட சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இப்போ ஃபேஸ் ஒன் ஒன்று போட போகிறோம். இந்த சைட்டோட பார்த்தீங்கன்னா ஆரம்ப விலை வந்து டபுள் ஒன் டபுள் ஜீரோங்க. கார்னர் ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா one two double zero. So இந்த ரோடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோடு, உங்களுக்கு நல்ல மேடான பகுதியில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுங்க இருக்குது, ரெசிடென்சி ஏரியா. அது மட்டும் இல்லைங்க, திருப்பதிலேருந்து வர ஹைவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வே லேன் வந்து நம்ம திருத்தணி வழியாக கிராஸ் பண்ணி நம்ம சைட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே இந்த ஹைவே இருக்குது. இது மூலியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஹைவே கனெக்ட் ஆகிட்டு சென்னையோட சவுத் நார்த்துக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு சைட்டுக்கு பக்கத்தில் நம்ம ஒரு வீடு வாங்கினா எப்படி இருக்கும்? அதுவும் வளர்ந்துட்டு வர இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொழில் நகரமாக ஆகிட்டு இருக்கு, ரெசிடென்சியாக ஆகிட்டு இருக்கு. வேப்பம்பட்டில் டைடல் பார்க் வந்துடுச்சுங்க. இன்னைக்கு நம்ம தொழில் நகரத்தோட சேர்த்து நம்ம ஐடி சிப்காட்டும் வந்துடுச்சு. ஸோ இன்னைக்கே உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சொத்து தனியார் மூலியமா வாங்கி போடுங்க. ஸோ இன்னும் மிஸ் பண்ணுறாதீங்க. கீழே வர நம்பரை கால் பண்ணுங்க. நம்ம ஒரு மேனேஜருங்க கூட்டு போய் ஃப்ரீ சைட் விசிட் காட்டுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்க. நம்பர் ஒன் நிறுவனத்தில் நீங்கள் சொத்து வாங்க போறீங்க. நன்றி.